ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். மோகனமுத்து ஜீவரத்தினம் மேம்பவள கொடிவடம் மோதி மார்பில் புரளும் ஜோதி முகத்தில் வாரி இறைக்கூதே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி, வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர். அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேத கலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது பெருமானவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமானவர்கள் திருமறை குருபெருமானாக பூரண புதையலில் வருகின்ற திருவாசகத்தின்படி திருமறை குருபெருமானாக அவர்கள் எப்பொழுதும் நமக்கு அந்த திருமறை குரு தீன் திருமேனியராக குருமுராதியில் வருகின்ற அந்த திருமறை குரு தீன் திருமேனியராக அந்த குருபெருமானுடைய திருமேனி என்றென்றும் நமக்கு பரிசுத்த ஆவியாக அந்த திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அவங்க வேதமாக, வேத வாசகமாக, திருமறையாக வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க எப்பவும் விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் அவற்றை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த இறைவனுடைய வேத வாசகம் மட்டுமே, மற்றதனைத்தும் அழிந்து போயிடும். அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அது உயிராக அந்த வேதவாசகம் விளங்கி கொண்டு அது என்றென்றும் அது நிலைத்து இருக்கிறது. அப்போ அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது, அது என்றும் அழியாதது. அந்த இறைவனுடைய அருள்வர்ஷிப்பாக அது திருமறை வாசகமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? ஆக அப்படி அந்த அழியாதது எப்படி என்பதை ஒவ்வொன்றாக படித்து வருகிறோம். இன்றைக்கு இந்த பதிவுக்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்திலிருந்து அந்த அழியாததை எப்படி நமக்கு எடுத்து பேசி வர்றாங்க என்பதை நமக்கு எடுத்து அற்புதமாக ஊழி தீர்ப்பு கண்ணி என்ற பகுதியில் அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு அந்த அருள்வர்ஷிப்பை நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களாக விளங்கி கொண்டிருக்கும் நமது குருபெருமான் அவர்கள் அற்புதமாக எடுத்து அந்த அருள்வர்ஷிப்பை வழங்கியிருக்காங்க. அதை படித்து தரிசனம் செய்யலாம். அப்போ இந்த பகுதியானது நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பக்கம் எண் நானூற்றி நான்கு, பக்கம் எண் நானூற்றி நான்குல வருது ஊழி தீர்ப்பு கண்ணி. சுயதேவ ராக கற்பம் சொன்ன படியருந்தி, சுயதேவ ராக கற்பம் சொன்ன படி அருந்தி உறங்கா நிலை பிடித்து யுகவித்தாய் நின்று இலங்கும் கண்மூன்று உண்டாக்கி கானகத்தில் வைத்தது இங்கன். அப்போ கண்மூன்று, அது கண்மூன்று உடைய ஒரு கணக்கு இருக்குது தெய்வத்தேடு ஊடகத்தில். அந்த கண்மூன்று உடைய கணக்கு உரிமை சீரும் தென்பாண்டி நாட்டின் திடச்சிருக்கும். அப்போ அது மூன்றாவது கண், அது இறைவனுடைய திருக்கண். அப்போ திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்றெல்லாம் நமக்கு அதை எடுத்து வச்சு குருமுராதியில் அது கண் எப்படி இருக்கிறது என்றால் அது கண்ணான நூலாகும் குருமுராதி. அப்போ நம்ம மாமிச தேகத்துக்கே வந்துடக்கூடாது. நம்ம தேகத்தில் இருப்பது கண்ணல்ல, இது புண். அப்போ இப்படியெல்லாம் நமக்கு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த கண் வந்து அது குருமுராதியாக விளங்கி கொண்டிருக்குதுங்க. கண்ணான நூலாகும், அது நூலாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது கண்மூன்று உண்டாக்கி கானகத்தில் வைத்தது இங்கன். அது அந்த இங்கன் எக்காலம் ஏழு குழல். அப்போ அந்த எக்காலம் அது பூரி, எமக்கு பதிலாகவே அந்த நெற்றி சுழிப்புடன் பூரியை எடுத்து வாய் வைத்து ஊதுகிறார்கள்.
அப்போ அது சொற்றது செஞ்சொன் மறையாது அரன்று சொன்ன வேத மாமறைகளெல்லாம் உற்ற முன்னே பூரி அதை ஊதி தவம் வைத்தார். தெய்வத்தேடு உலகத்தில் தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா வேதத்தின் சிறப்பாக. ஆக அந்த ஏழு குழல் நமக்கு வேதத்தில் அந்த வேத வாசகமாக அது தவமாக எடுத்து வச்சிருக்காங்க. வெளியில புறத்துல அது எக்காலம் வணக்கங்களில் நடக்க நடக்கப்பெறுகிறது. எல்லாரும் எடுத்து அதை ஊத முடியுமா? முடியாது. அப்போ அதற்கென்று அந்த தவ விரதர்கள் எடுத்து நியமிக்கப்பெற்று அவங்க மட்டும்தான். அப்போ அதற்கு நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கோம் அல்லவா? அப்போ இது வந்து நமக்கு உலக மக்கள் அனைவரும் எடுத்து ஊதக்கூடிய எக்காலமாக இந்த வேத வாசகத்தை அது உற்ற முன்னே பூரி ஊதி தவம் வைத்தார். அப்போ அந்த சொன்ன வேத மாமறைகளெல்லாம் உற்ற முன்னே பூரி ஊதி தவம் வைத்தார் என்று நமக்கு அந்த தெய்வத்தேடு ஊடகத்தில் அதை வேத வாசகமாக அது பூரியை எடுத்து வைத்து நமக்கு வழங்கி இருக்காங்க. அப்ப அது எக்காலம் ஏழு குழல் எழுந்து ஊதும் கானகத்தில், இப்படியெல்லாம் அந்த கானகத்தை நமக்கு வேதமாமறையில வேதமாக வேத வாசகமாக எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த அறம் செய்த கானில் அசைந்த நாத துந்துமி. அப்போ அசைந்த நாதம், அப்போ அந்த துந்துமி, அப்போ அது தெரிய வைக்கும் காரணங்கள் துந்துமி. அது அந்தரத்து துந்துமி முழங்கும் அசைந்து அசைந்து நாதம். அப்போ அவர்களுடைய நாதம் துந்துமியாக விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா அந்த நாதம். அப்போ அந்த நாதம் அந்த வேத வாசகத்திற்கு துணி கொடுத்ததும் அந்த நாதம் வருகிறது அல்லவா? அப்போ அந்த நாதம் ஒன்று போல உலக மக்கள் அனைவரும் எடுத்து படிக்கும்போது அந்த நாதம் ஒரே மாதிரியான அந்த ஓசனையை ஓசையை நமக்கு எடுத்து வழங்குது அல்லவா? அப்போ புறத்துல வந்து வித்தியாசங்கள் இருக்கும், ஆனால் அகத்தில் அது வேதத்தில் வருகிறப்ப அது நமக்கு ஒரே மாதிரியாக யார் எடுத்து ஊதினாலும் யார் எடுத்து வாசித்தாலும் அந்த வேத வாசகங்கள் ஒரே ஓசையினை தருகின்றன. இப்படி நமக்கு அதை எடுத்து வேதத்தில் இதை வச்சிருக்காங்க. இது வந்து வேதத்தில் வைத்துள்ள துந்துமி எக்காலம் பூரி அல்லவா? ஆக இப்படியெல்லாம் அதை நமக்கு வேதமாமறையில எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்தாரம் செய்த காணில் அசைந்த நாத துந்துமியின் எழுந்து அசையும் நாதமதில் இருந்த மஜபாவை வைக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து அந்த அஜபை என்பதில் இதெல்லாம் நம்ம எடுத்து விரிவாக பேசியிருக்கோம் அல்லவா? அப்போ அந்த அஜபை அது தீட்சாநாபமாக இருக்குது. அது நமக்கு இப்போ வேதத்தில் அதை எப்படி வச்சிருக்காங்கன்னா அதை வந்து நம்ம தௌஹீது மக்காமில் தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? வேதத்தின் சிறப்பாக கேன் மகனே தமிழ் வேதம் அஜபாவென்றும் இனிதான கேசரி என்று அறைவதுண்டும். அப்போ அது இனிதான கேசரி.
அது சிங்கம் அல்லவா? கேசரி என்றால் சிங்கம். இப்போ கேசரி என்றால் அது இனிப்பு, இனிப்பு நமக்கு தெரிஞ்சது, அது சிங்கமாக இருக்கிறது. அப்போ அது ஆண் பிள்ளை சிங்கம் ஆண்டவர். அவர்கள் ஒருவர் தானே சிங்கம், அவர்கள் ஒருவர் தான் இருக்க முடியும். அப்போ சிங்கம் அது ஒன்றுதான், பன்றிதான் கூட்டமாக இருக்கும், சிங்கம் தனியாகத்தான். அப்போ அதனால தான் காட்டுக்கு ராஜா என்றெல்லாம் நமக்கு வெளி உலகத்தில் அதெல்லாம் நடைமுறையில் எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? அப்போ இப்படியெல்லாம் அது அந்த அஜபா அது நமக்கு எழுந்து அசையும் நாதமதில் இருந்த அஜபா. அப்போ அந்த நாதத்தில் அந்த அஜபா இருக்குது பாருங்க. அது அது அந்த அஜபை அந்த நாதத்தில். அப்போ அந்த நாதம் எப்படி வரும், எப்போ வரும் என்றால் வாசகத்திற்கு துணி கொடுக்கும் போதல்லவா அந்த நாதம் வருகிறது. இப்படி நான் அந்த அஜபாவை தரிசனை செய்கிறேன். அப்போ அது எழுந்து அசையும். அப்போ திருமெஞ்ஞான குரல்ல நமக்கு தெய்வம் அவங்க திருவாக்கியத்தில் கொடுக்குறப்ப எம்மிடத்தில் உன்னுடைய எம்மிடத்தில் எம்முடைய வாய் பேசுவதில்லை, வாய் மட்டும் பேசுவதில்லை, அதில் உள்ள எல்லா அணுக்கோடிகளும் ஒக்க நின்று அசைந்து அசைந்து பேசுகின்றன அப்படின்னு பேசி வர்றாங்க. அப்போ அது அசைந்து அசைந்து அவர்களுடைய அந்த வேதனாவு அது துணி இல்லாம இப்ப நமக்கு அமைதியாக வேத வாசகமாக இருக்குது, அமைதியா இருக்குது. அதுக்கு துணி கொடுத்ததும் அது அசைந்து அசைந்து பேசுவதால் உனக்கு ஒரு தனித்த ஒரு சிவகாமம், அந்த காமம் தட்டுகிறது, அது இன்ப சுகம் பூக்கிறது, அது பேரின்பமாக நமக்கு இப்படியெல்லாம் அதை வேதமா முறையில எடுத்து வச்சிருக்காங்க. திருவருட்டு திருமெஞ்ஞான குரல் நாற்பத்தி ஒன்பதாவது திருவாக்கியத்துல அந்த அருள் ஒரு சிப்பு வருது அல்லவா? அப்போ அது எழுந்து அசையும் நாதமதில் இருந்த அஜபாவை கலக்கும் சன்னத பூமியுள்ள சான்றோரெல்லாம் அறிவார். அப்போ அந்த சான்றோர் குழாங்களாக இன்னைக்கு நம்ம எல்லோரையும் இந்த உலக மக்களை, வேதத்திற்கு வருகின்ற மக்கள் அனைவரையும் அவங்க சான்றோர் குழாங்களாக நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அப்போ சன்னதம் பூமியுள்ள சன்னத பூமியுள்ள சான்றோர் எல்லோரும் அறிவார். ஆன இவ்வாறு நீதி புரி அனந்தர்குல வாழ்வேரி என்று அந்த நீதிபுரி அது அனந்தர்குலமாக இன்னைக்கு நமக்கு ஆக்கி வச்சு அடுத்து வழங்கி வருகிறார்கள். அது பொன்மேனி மின்வீசும். அப்போ பொன்மேனி அது மனம் பூத்த திருமேனி. அப்போ அந்த மனம் இங்க நமக்கு பொன்னாக. அப்போ பொன் முதுமொழி உதயம் இங்கன் ஓதுவா. முதுமொழி உதய பருவத்துல காப்பு செய்யுளாக நமக்கு வழங்கியிருக்காங்க அல்லவா? அப்போ பொன் என்பது அது தங்க திருமேனி. அது தங்க திருமேனி என்றால் நம்ம உடனே தங்க புஷ்பம் தங்கமாக ஆகிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்ப இரும்பை தங்கமாக மாற்றுவது, பாதரசத்தை தங்கமாக மாற்றுவது என்று நம்ம அந்த அழி உலகத்தில் இருக்கிறதையே நினைச்சுக்கிறோம். அது அல்ல, அது எப்படி பொருந்தும்? அதை நிரூபிக்க முடியுமா? முடியாது. அப்போ அது எப்படி என்றால், அது அந்த முதுமொழி நம்முடைய நினைவுல தங்கணுங்க. அப்ப நம்ம வந்து தங்கமாக ஆகிறோம் அல்லவா? அப்ப அந்த முதுமொழி, அது முதுமொழி திருவருளாக, அது பகரெறிய வேத மொழியாக அந்த மொழியானது விளங்கி கொண்டிருக்கிறது. அது வேதமாக இருக்கல்லவா? அப்போ அந்த பொன்மேனி மின்வீசும், அது ஒரு மின்சாரம், அது ஜீவ கரண்ட். அப்போ உலக கரண்ட்டு தொட்டுட்டோம்னா நம்மளுடைய நமக்கு மரணம் வருது அல்லவா? இங்க ஜீவ கரண்ட்டை தொட்டதும் அங்கேயும் மரணம் வருது. எதற்குன்னா நம்முடைய அழி நினைவிற்கு. அப்படிய அப்ப நம்மளுடைய அழி நினைவானது செத்து போய் தெய்வம் அவர்களின் இறைவனுடைய மெஞ்ஞான மகத்துக்களினுடைய அந்த நினைவில் உரிய நினைவை நமக்கு தருகிறார்கள் அல்லவா? இப்படி அதை எடுத்துக்கொள்ளணும், வித்தியாசம் தெரியணும். அப்போ அவற்றை கொன்று சாகடித்து மெய்யில் உயிர்ப்பிக்கின்ற தீரவேல் ஏந்தி வந்துள்ள செம்மல் ஒருவர் உன்பால் இறக்கப்பட வேண்டும். திருவருட்குறள் நூத்தி நான்கு அல்லவா? அப்போ கொன்று சாகடித்து, அப்போ நம்முடைய அழி நினைவை, என்னுடைய அந்த அழி நினைவை, அந்த அழி எண்ணத்தை சாகடிச்சு அவர்களுடைய எண்ணத்தை கொண்டு வந்து பதிப்பிக்கின்ற பதிப்பாகரராக நமது தெய்வம் அவர்கள் அந்த வேத பாடமாக, வேத வாசகமாக அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்படி நான் அந்த பொன்மேனியை தரிசனம் செய்கிறேன். அப்போ அந்த பொன்மேனி மின்வீசும் புகழுடம்பு செய்கை சொல சொல்லுக்கு அடங்காது சுருதியிடம் கொள்ளாது என்று நமக்கு இங்க கொடுக்குறாங்க. அப்போ அவ்வளவு பெரிய விஷயமாக இந்த மெஞ்ஞான செல்வம் இருக்கிறது. அப்போ அதை வந்து நமக்கு தெய்வம் அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. பூரண புதையல்ல எடுத்து வழங்க வழங்குறப்ப சொல்லாத நிலையையும் மெய்வழி நூலில் சொல்லி மறைத்து வைத்தேன் சந்ததி கட்காய். அப்போ இத சொல்லாத நிலை, இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அந்த நிலைகளை எல்லாம் நம்ம இந்த உலக மக்கள் மீது நமது தெய்வம் அவர்கள் வைத்த அந்த பெருங்கருணை, பேரிரக்கம், அவர்களுடைய அந்த தயவு நமக்கு அதை எடுத்து பேசி வர்றாங்க. அப்போ அதை தான் இரண்டாவது காண்டம் பாடல்லையும் நமக்கு அமுதகலை ஞானபோதத்தில் பேசி வர்றப்ப, துளங்க இங்கு எவர்க்கும் எட்டா நிலைகள் எல்லாம் துளங்க எட்டி பேசி வரும் துளப வேந்தனாக, அந்த வேந்தன் சமரச வேதமாக மெய்யில் ஏறு ஏற்று எந்தன் மெய்யில் ஏறு என்று ஏற்றும் வேந்தன் சமரச வேதமாக அந்த வேந்தன் நமக்கு, அந்த நன்னில வேந்தன் நமக்கு வேதமாக அவங்க விளங்கி கொண்டு இப்படி இருக்கின்றார்கள். அப்போ அது பொன்மேனி மின்வீசும் புகழுடம்பு செய்கை சொல்ல சொல்லுக்கு அடங்காது சுருதியிடம் கொள்ளாது. அதனாலதான் அது சொல்லுக்கு அடக்க முடியுமா என்றால் அது அடக்க முடியாத அந்த விஷயத்தை சுருதியில், அந்த சுருதி என்பது வேதம் அல்லவா, அந்த வேதத்தில் இடம் கொள்ளாத கூடிய அந்த விஷயங்களை நம் மீது வைத்த பேரிரக்கத்தால அவங்க வேதமாமறையாக நமக்கு அது வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வகாலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரக்கூடிய அந்த கிரயத்தையுடைய அந்த வேதமாமறையில அதை எடுத்து பேசி வச்சிருக்காங்க. அடுத்துதான் நமக்கு அந்த என்றும் அழியாத வேதவாசகம் எப்படி அதன் மாறியதன் நாமம் இருக்கிறது என்பதை எடுத்து உரைக்கிறாங்க. சொல்லுக்கு அடங்காது சுருதியிடம் கொள்ளாது அழியாத அழியாது உடல் எடுத்து, அப்போ அழியாத உடல் எடுத்து அளவில் நெடுங்காலம் என்று அந்த வாசகம் வருதுங்க. அப்போ அழியாத உடல் எடுத்து அளவில் நெடுங்காலம் செகங்கள் அதில் ஜெகங்கள் அதிசயிக்கும், அந்த ஜெகங்கள் அதிசயிக்கும் சிவராஜ செல்வங்களாய் என்று நமக்கு அந்த வேத வாசகத்தை இங்க அழியாத உடல் எடுத்து அளவில் நெடுங்காலம் ஜெகங்கள் அதிசயிக்கும் சிவராஜ செல்வங்களாய் என்று நமக்கு அந்த பகுதியில அந்த வாசகத்தை எடுத்து அருளி இன்னும் தொடர்ந்து அந்த ஊழி தீர்ப்பு கண்ணில நமக்கு அதை பற்றி பேசி வருகிறார்கள். அப்ப இந்த பகுதியில நான் வந்து எடுத்துக்கொண்டது அழியாத அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்றால், அது அழியாத உடல் எடுத்து அளவில் நெடுங்காலம். அப்போ நின்றதொரு பிரளயத்தின் அதிசயங்கள் நெடுங்காலம் நீ இருந்தே காண வேண்டும், அமுதகலைஞான போதம். அப்போ நெடுங்காலம் நீ இருந்தே காண வேண்டும் என்றதும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த நம்ம தேகத்திலேயே இது நம்ம நெடுங்காலம் இருந்து காண வேண்டும் என்று நம்ம பொதுவாக எடுத்துக்கிறோம் அல்லவா? ஆனா இங்க அதுக்கு ஒரு சூட்சுமம் கொடுத்துட்டாங்க, அளவில் நெடுங்காலம். அப்போ அளவுன்னு ஒண்ணு இருக்குதுங்க. இப்ப எல்லாத்துக்குமே அளவுன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ திரவத்திற்கு ஒரு அளவு இருக்கு, திடப்பொருளுக்கு ஒரு அளவு இருக்குது, காற்றுக்கு ஒரு அளவு இருக்கு. இதெல்லாம் நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம் அல்லவா? அளவுகோல், அது லிட்டராக இருக்கிறது, அது கிராமாக இருக்கிறது, அது எடையாக, அதுவும் நமக்கு எடையாக எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா? ஆக இப்படியெல்லாம் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ அளவில் நெடுங்காலம், அளவுல இருக்குதுங்க நெடுங்காலம். அப்போ அளவுன்னா என்ன? இப்போ இதை பற்றிலாம் நம்ம கேள்வி ஏற்கனவே பல இது கேட்டிருக்கோம். அப்போ அளவிலா வெகு காலம் இப்பூமியில் பழமையான புராதன பூர்வீகர். அப்போ அளவில் நெடுங்காலம், அழியாத உடல் எடுத்து அளவில் நெடுங்காலம். அப்போ அந்த அழியாத உடலை, அப்போ அந்த என்றும் அழியாத வேதவாசகம் இங்க நமக்கு உடலாக விளங்கி கொண்டிருக்குதுங்க. அப்போ அது என்ன உடல்னா அது நீதி உடல், அது இறைவனுடைய பரிசுத்த உடல்.
அப்ப வேதபோத நீத மந்திரங்கள் வேறு வேறு அனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து. இப்ப இதெல்லாம் நம்ம பரிசுத்த தேகம், பரிசுத்த தூளம், பரிசுத்த உடம்பு, இதுல நம்ம படிச்சு ஏற்கனவே தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அது அவர்களுடைய உடல் அழியாதது. அந்த உடலானது இன்றைக்கு அது வேதமாக, அது நீதபோத மந்திரமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை இங்க நமக்கு எடுத்து உரைச்சு, அது அளவில் நெடுங்காலம். அப்போ அந்த அளவு, அப்போ அதை பத்தி காகபசுண்டர் பிரான் அன்றைக்கே ஜீவ மந்திரத்துல கோடிட்டு காமிக்கிறாங்க. என்னது? அளவுபடா பாகமதை அளவு அதற்குள்ளாக்கி. பாருங்க, சொல்லாத நிலையையும் மெய்வழி நூலில் சொல்லி மறைத்து வைத்தேன் சந்ததி கட்காய். இது நமது தெய்வமர்களின் அருள் வர்ஷிப்பு. காகபுசுண்டர் பிரான் அவர்களுடைய தீர்க்க தரிசனம், அவர்களுடைய அருள் வர்ஷிப்பு எப்படி பிறங்குது? அளவுபடா பாகம் அதை, அளவுபடா ஒரு பாகம் இருக்குதுங்க, அதை வந்து அளவு அதற்குள்ளாக்கி. அப்போ இதெல்லாம் நமக்கு எடுத்து வேதமாமறையில வச்சிருக்காங்க. அப்போ அளவு, அப்போ அளவிலா வெகு காலம், அப்போ அளவில் நெடுங்காலம். அப்போ அந்த அளவுல இருக்குதுங்க அந்த நெடுங்காலம். அப்போ அது அளவு என்ன என்பதை நமக்கு திருவருட்குறள்ல ஆத்மா என்ற திருவாக்கியம் இருக்கு அல்லவா? திருவருட்குறள் பன்னிரெண்டாவது திருவாக்கியத்துல அதை நமக்கு தெய்வம் அவங்க அந்த அளவுன்னா என்னதுன்னு கொடுக்குறாங்க. இப்பேற்பட்ட காட்சி, இப்பேற்பட்ட அந்த பார ரகசியத்தை நமக்கு அந்த திருவருட்குறள் வெளியாக்கி இருக்கிறது. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? நினைவுல வச்சுக்கணும். எவ்வளவு பெரிய உன்னதமான நிலை அந்த அளவு. அப்போ அந்த அளவு நமக்கு அது எப்பேற்பட்ட காட்சியினை அது வழங்கி இருக்கிறது. அப்போ அது அளவில் நெடுங்காலம். அப்போ அந்த ஆத்மா திருவாக்கியத்துல மறந்துருச்சுன்னா அதில் போய் படிச்சு பார்க்கணும். ஆத்மா திருவாக்கியம் திருவருட்குறள் பன்னிரெண்டாவது திருவாக்கியம் அல்லவா? அதுல நமக்கு அந்த அளவினை எடுத்து அற்புதமாக எடுத்து அது நான்கு தேகங்களாக இது இருக்கிறது அல்லவா? ம் அது நான்கு தேகங்கள்ல அது இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? இப்படி அந்த அழியாத அந்த உடல் எடுத்து அளவில் நெடுங்காலம் ஜெகங்கள் அதிசயிக்கும் சிவராஜ செல்வங்களாக இன்றைக்கு அந்த இறை சொரூபம் அவர்கள் வேதமாக நின்று இந்த உலக மக்களை, இந்த வேதத்திற்கு வருகின்ற உலக மக்களை அந்த சிவராஜ செல்வங்களாக அவர்களுடைய வல்லபம் ஆக்கி இருக்கிறது. அந்த வேத வாசகம், அவர்களுடைய அந்த வேத வாசகம் அல்லவா வல்லபம், அது இன்றைக்கு ஆக்கி என்றைக்கும் அது ஆக்கி வரும்.
அல்லவா? இன்றைக்கும் அது ஆக்குகிறது. என்றைக்கும் அந்த வேதத்தில் வருகின்ற மக்களுக்கு அது ஆக்குவதற்கு அந்த வல்லபம் என்றென்றும் நிறைந்த பொருளாக அந்த வேத வாசகமாக அந்த வல்லபம் இருக்கிறது. இப்படி நமக்கு இந்த பகுதியில அப்போ அழியாதது அந்த உடல். அப்போ அந்த உடல் நமக்கு அது வேதபோத நீத மந்திரங்கள் வேறு வேறு அனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து, அந்த உடம்புல இப்பவும் அவங்க ஹயாத்தாக தூளதேகத்துல இருக்காங்களே, இந்தா இதை உங்கள் காது கேட்க சொல்லிவிட்டு ஹயாத்தாக தூளதேகத்தில் இருக்கின்றோம். கேன் மகனே, ஹயாத் என்ற வேத பாடம், அந்த ஹயாத் வேத பாடமாக விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? அப்போ அது ஆகமமாகிய தேகம், மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும். அடுத்தது நமக்கு வேதம் என்பது தேகம், திருமெஞ்ஞான குரல் நாற்பத்தி ஒன்பதாவது திருவாக்கியம். ஆக இப்படியெல்லாம் அந்த பரிசுத்த ஆவியாகிய அந்த தேகம், பரிசுத்த ஆவியாகிய அந்த உடல், பரிசுத்த ஆவியாகிய அந்த தூளம், அது என்றைக்கும் அது பரிசுத்தமாக, அது வேதமாக, அது திருமறையாக, அது நூலாக, அது கிரந்தமாக, அது ஆகமமாக, அது ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக அந்த அழியாத உடல், அந்த உடலை நாம் எடுக்க வேண்டும். திருப்பி திருப்பி நம்ம மாமிச தேகத்துக்கே வந்துடக்கூடாது. அந்த அழியாத உடலை நமக்கு வேத வாசகமாக எடுத்து வச்சிருக்காங்க. அதை நம்முடைய நினைவுல எடுத்து அதை எடுத்து பேசும்போது அப்போது நமக்கு அந்த அழியாத உடல் என்ற செயல் அப்பவே நமக்கு என்னை நீ அறிவாயாகில் இப்பவே தருவேன் காண்பாய் என்ற உத்தரவின்படி அப்பொழுது நமக்கு அது நேராக ஆகின்றது. ஆகவே அந்த அழியாத உடல் வேதமாக, வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக அந்த அழியாத உடலை இப்படி நமக்கு திருமறையாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் இப்படி விளங்கி கொண்டேன். ஆகவே அது என்றும் அழியாது, என்றும் வாடாது, என்றும் மாறாதது. அந்த வேத வாசகம் நமக்கு உடலெடுத்து வந்திருக்கின்றது, அது உடலாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அது அழியாத உடலாக அந்த வேதவாசகம் இப்படி வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.